எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாக் பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை ஈவினிங்லேருந்து எடுத்த விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வந்து வாங்கினது, பெரியம்மா வந்து கொடுத்துருந்தாங்க கொஞ்சம் கொண்டு போன்னு சொல்லிட்டு. நிறையா வந்து டஸ்டெல்லாம் இருந்துச்சு. அதை 2 தடவை வாஷ் பண்ணி காய போட்டிருந்தேன். சரி ரொட்டி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா மதியம் என்னமோ ஊற வச்சேன், நல்லா வந்து ஊறி இருந்துச்சு. சரி நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி நைட்டுக்கு வந்து ரொட்டி சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருந்தேன். மீதிக்கு வந்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலான்னு பார்த்தேன். இங்கே வந்து அவ்வளோக்கா டப்பா இல்லை, ஓரளவுக்கு பெரிய சைஸ் இல்லை. நாளைக்கு வந்து வீட்டுக்கு போனால் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கயிறு கட்டி வச்சுட்டேன். முழு கோதுமையை நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்ட முடியாது, அதனால தான் ஊற வச்சேன். இருந்தாலும் வந்து நான் மிக்சியில் வந்து 2 ஓட்டு ஓட்டி கிரைண்டரில் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஒரு ஓட்டு ஓட்டி நான் சேர்த்துக்கிறேன். கிரைண்டர் வந்து ஆன் பண்ணிவிட்டு வந்து கோதுமை போட்டிருக்கணும். நான் வந்து ஆன் பண்ணாமல் போட்டனால கிரைண்டர் வந்து ஓடலை, அதனால் வந்து எடுத்துகிட்டு திரும்பவும் போட்டுக்கிட்டேன். அண்ணி பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்திருந்தா 3 டேஸ் வந்து லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை காலையில் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. 2 பேருமே தான் விளையாண்டுருந்தாங்க. இந்த தெர்மோகோல் வந்து எங்கே கிடச்சுனே தெரியல, 2 பேரும் வச்சு விளையாண்டுருந்தாங்க. ஆனால் என்ன, வீடு தான் வந்து வீடு மாதிரி இல்லை, ஒரே வந்து குப்பையாக இருந்துச்சு. அப்பப்போ க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஈவினிங் வந்து போண்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே இல்லை, வெங்காயம் தக்காளி தான் இருந்துச்சு. அதுவும் வந்து பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு. எல்லாமே நாளைக்கு சந்தையில் போய் தான் வாங்கணும். அதனால் வந்து அண்ணி பொண்ணு வந்திருக்கான்னு சொல்லிட்டு போண்டா ஈவினிங் சுட்டு கொடுப்போன்ட்டு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு மிக்சிங் மாவு தான் யூஸ் பண்ணேன். மிக்சிங் மாவு கூட வந்து கொஞ்சம் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து வெங்காயம் வந்து தண்ணி விடும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் நல்லா தண்ணி சேர்த்து. எங்கள் 3 பேர்த்துக்கு அளவாக தான் வந்து போண்டா செஞ்சுக்கிட்டேன். நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து வெங்காயம் வந்து தண்ணி விடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சைட் பை சைட் கிச்சனில் ஒர்க் பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்க 2 பேரும் விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையுமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் இந்த பக்கம் வந்து வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா 2 பேருமே கரண்டி கிண்ணம் அதை வச்சுட்டு தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சமைக்கிற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க. என் பையன் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து போண்டா சுட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு வந்து கோதுமை வந்து ஆட்டை போட்டிருந்தேன். கூடவே வந்து சீரகம், உப்பு, வரமிளகாய் இதெல்லாமே சேர்த்து ஆட்டிக்கிட்டேன். கருவேப்பிலை இருந்தாலும் போடலாம், என்கிட்ட கருவேப்பிலை இல்லை போடலை.
போண்டா வந்து சுட்டு முடித்ததும் அதே அடுப்பில் வந்து நான் பிளாக் காஃபி வச்சுட்டேன். 2 பேர்த்துக்கு தான் வச்சேன். அவனுக்கு வந்து பால் சூடு பண்ணி பாட்டிலில் ஊற்றிக்கிட்டேன். நாங்கள் வந்து சாப்பிடும்போது அவனுக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
போட்டாலும் தெரிய மாட்டேங்கிறான்.
பக்கத்து வீட்டில் வந்து கருப்பு சுண்டல் வந்து வேச்சிருந்தாங்க. பையனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. 2 பேருமே வந்து டிவி பார்த்துட்டு உட்காந்து சாப்பிட்ருந்தோம். அவனுக்கு வந்து பாட்டிலில் பால் கொடுத்தேன், சாப்பிடல. போண்டா வந்து நாங்கள் சாப்பிட்றதுனால அவனும் சாப்பிட்ருந்தான். 2 பேருமே உட்காந்து சாப்பிட்ருந்தோம். என் பையனும் வந்து நாங்கள் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு சாப்பிட்ருந்தான். பார்த்திங்கன்னா என் அண்ணி பொண்ணை வந்து சாப்பிடவே இல்லை, பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருந்தான். அவள் சாப்பிட்றதையே போய் இழுத்து விட்டு விளையாண்டுருந்தான்.
போன வருஷம் ரெக்கார்ட் பண்ணது மேடம் இது. இந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா எங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா, என் ஊரு பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டல்ல ஆயிருக்குது. சயின்டிஸ்டா யூஸ் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன்.
போண்டா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். கோதுமை வந்து நல்லா ஆடிருச்சு கிரைண்டரில். அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து 2 பேர்த்துக்கு வந்து எந்த அளவு போட்டு வந்து ஆட்டணும்னு தெரியல. குத்து மதிப்பாக போட்டு ஆட்டியிருந்தேன். ஒரு அளவுக்கு வந்துருந்துச்சு. இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே வந்து கட் பண்ணி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 7 மணிக்கு மேலே செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக வந்து நான் வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டு இருந்தேன். வெங்காயம் அரியறேன் அப்படின்னாலே பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு அவனும் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆட்டி வச்சுருந்த கோதுமையில் வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து அன்றைக்கி எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே இல்லை, அதனால் மட்டும் வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். ஒரு 5 மணிக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து நல்லா ஊறணும் அப்படின்னா தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காகவே நான் கலந்து வச்சுக்கிட்டேன். 2 பேருமே கட்டலில் நின்று விளையாண்டுருந்தாங்க. அந்த பக்கம் ஜன்னலில் வந்து ரோட்டில் போகிறவங்க எல்லாமே தெரிவாங்க. அதனால் வந்து சத்தம் போட்டு 2 பேருமே வந்து விளையாண்டுருந்தாங்க. நானும் அவங்கள பார்த்துக்கிட்டே வந்து பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுட்டேன். கவுண்டர் டாப்லலாம் இருந்தது எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்க்குக்கு பக்கத்துலேயே வந்து ஜன்னல் இருக்குது. அப்படியே வந்து கிளைமேட்டை வந்து ஈவினிங் டைம் ரசிச்சுக்கிட்டே வந்து பாத்திரம் விளக்கலாம். பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடித்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமிக்கு வந்து தீபம் போட்டேன். சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாம் பற்ற வைக்க மாட்டேன், ஏன்னா வந்து எனக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு மட்டும் பற்ற வச்சுப்பேன். ஈவினிங் எப்பயுமே வந்து நடக்கிற பாதையில் அவனை வந்து கொஞ்ச நேரம் வச்சுட்ருப்பேன், காற்று வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து ரெண்டு பேருமே விளையாண்டுருந்தாங்க. மதிய டைம் வந்து தூங்கலை, கூட விளையாடுறதுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா குதூகலமாக விளையாண்டுருந்தான். வெளியவே நல்லா விளையாண்டுருந்தாங்க. பட் எனக்கு வந்து டயர்டாயிடுச்சு, ரெண்டு பேருமே வச்சு சமாளித்து. ஒரு 7:30 மணிக்கு வந்து ரொட்டி சுடுறதுக்காக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுருந்தாங்க. நானும் வந்து ரொட்டி சுட்டுக்கிட்டே அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் பையனுக்கு ஒரே சந்தோஷம், கூட விளையாடுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கூடயே தான் விளையாண்டுருந்தான். என்னை அவ்வளோக்கா வந்து தூக்க சொல்லி ரகளை பண்ணல. இந்த ரொட்டி இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து கோதுமை மாவில் வந்து செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன், இந்த கோதுமையை ஆட்டி ரொட்டி சுடுறது. அதனால் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை. நல்லா வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலை.
இங்க இருக்கிற எல்லாரையுமே அனுசரிச்சு போகணும். சரவணனை நல்லா பார்த்துக்கணும். அது போதும் எனக்கு.
ரெண்டு பேருமே ஹாலில் உட்காந்து விளையாண்டுருந்தாங்க. நான் சைட் பை சைடு வந்து ரொட்டி சுட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வராங்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ரொம்ப லேசாக தான் சுட்டேன், மெது மெதுன்னு சுடலை. லேசாக சுட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு 9 மணிக்கு மேலே வந்துட்டாங்க. அண்ணி பொண்ணு ரொட்டி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அதனால் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து குழி பணியாரம் மாட்டை வந்து முட்டையை உடச்சி ஊற்றி போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ருந்தோம். இந்த தடவை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க கிட்டேயே தான் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து விளையாண்டுருந்தாங்க. நான் வந்து டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிட்ருந்தேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு என் பையனுக்கு வந்து பணியாரம் தான் ஊட்டி விட்டுருந்தோம். அவனையும் வந்து சாப்பிட வச்சுட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, அந்த பாத்திரத்தையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிளாக் காஃபி வச்சு குடிச்சிட்டு தூங்க போயிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.